சில நாட்களுக்கு முன்பு உன்னை விட்டு பிரிந்த அந்த நபர் இன்று உன்னை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை நீ பார்க்கிறாயானால் காளி அம்மன் உனக்கு ஒரு அறிகுறி காட்டுகிறாள். ஒரு அதிர்ச்சி தகவல், ஒரு எதிர்பாராத திரும்பி வருதல். இது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ சமீபத்தில் மிகவும் மனவேதனையில் இருந்தாய். உன் மனதில் ஒரு கேள்வி மட்டும், ஏன் அவன் ஸ்லாஷ் அவள் என்னை விட்டுப் போனார்? நீ வெளியில் சிரித்தாய், ஆனா உள்ளுக்குள் உடைந்து போனாய். உனக்கு தெரியுமா, நீ அழுத அந்த இரவு காளி அம்மன் உன் கண்ணீரைக் கண்டாள். இப்போது அந்த நபர் அமைதியாக இல்லை. அவருக்கு நிம்மதி இல்லை. உன்னை விட்டு பிரிந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் சிறிய சிறிய தடைகள் ஆரம்பமானது. வேலை பிரச்சனை, மன அமைதி இல்லாமை, தனிமை. அவருக்கு இப்போது புரிகிறது உன் மதிப்பு. காளி அம்மன் கோபம் கொண்ட தாய், ஆனால் நீதிமானான தாய். உனக்கு அநியாயம் நடந்திருந்தால் அதை அவள் பார்த்து கொண்டிருக்க மாட்டாள். அவள் அமைதியாக இருந்தாலும் அவள் செயல்பட ஆரம்பித்து விட்டாள். ஒரு மெசேஜ், ஒரு கால், அல்லது நேரில் ஒரு சந்திப்பு. அது திடீரென நடக்கும். நான் உன்னை மறக்க முடியவில்லை என்று அவர் சொல்வார். ஆனால் அந்த நேரத்தில் முடிவு உன் கையில் இருக்க, இப்போது நீ பழையவாள் இல்லை, நீ வலிமையானவள் ஸ்லாஷ் வலிமையானவன். காளி அம்மன் உனக்கு உள்ளுணர்வு கொடுத்திருக்கிறாள். அவர் திரும்பி வந்தாலும் அவரை ஏற்க வேண்டுமா அல்லது பாடம் கற்பிக்க வேண்டுமா? அது உன் தீர்மானம். இந்த அறிகுறிகள் உனக்கு இருந்ததா? சமீபத்தில் காளி அம்மன் படம் அடிக்கடி கண்களில் படுகிறதா? இரவு 3 மணிக்கு திடீரென விழித்திருக்கிறாயா? அவரை பற்றிய கனவு வந்ததா? இவையெல்லாம் ஒரு சின்னம். இந்த வீடியோ உனக்கு தொடர்புடையதாக இருந்தால் கமெண்டில் காளி அம்மன் அருள் என்று பதிவு செய். இந்த வீடியோவை முடிக்கும் முன் ஒரு நிமிடம் கண்களை மூடு. காளி அம்மனை நினை. அவள் உன் வாழ்க்கையில் நீதியை கொண்டு வரப்போகிறாள். நம்பிக்கை வைத்திரு. அவள் உன்னை கைவிட மாட்டாள். இந்த பதிவை பார்த்திட்டு நீ நம் சேனல் Subscribe பண்ணு. இது போன்ற வீடியோக்கள் உன்னை தேடி வரும். ஓம் சக்தி.